ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல T N T E T exam வரப்போகுது. அப்போ எல்லோரும் ஆசிரியராக போகிறீங்க, அதுக்கு எக்ஸாம் நல்லா பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்துலேருந்து ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் மார்க்ஸ் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதுக்கு இந்த ஒரு பிடிஎஃபே போதும். தமிழ் இலக்கணத்தை வச்சு தயாரிக்கப்பட்ட ஒரு தரமான மெட்டீரியல், முழுக்க முழுக்க ஸ்கூல் புக் வச்சு தயாரிக்கப்பட்டது. சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள எல்லா இலக்கணமும் இந்த பிடிஎஃப்ல நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பிடிஎஃபோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் பேஜஸ் வந்து இந்த பிடிஎஃப்பில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃபோட சாம்பிள் பேஜஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்படியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸாம் வந்துடும். அதனால் இதுக்கப்புறமும் ஸ்கூல் புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு பேஜஸை திருப்பிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்கூல் புக்ஸையுமே ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்காகவே இந்த பிடிஎஃப் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதிலேருந்து பதினஞ்சு டு பதினாறு மார்க் வரைக்கும் கன்ஃபார்மாக எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு நம்புகிறோம். நன்றி.